கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உலக இரட்சகர் இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி இயேசு கிறிஸ்துடைய இரத்தத்தினால் உண்டாயிருக்கிற ஆசீர்வாதங்களை நாம் தியானிக்கவும் அதை சுதந்திரித்து கொள்ளவும் நம்மை பலப்படுத்துகிறார். எபிரேயர் புஸ்தகம் பன்னிரெண்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தை பாருங்கள். அவர் தமக்கு முன் வைத்திருந்த சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்து தேவனுடைய சிங்காசனத்தின் வலது பாரிசத்திலே வீற்றிருக்கிறார். இயேசுவின் இரத்தத்தினால் உண்டாயிருக்கிற ஆசீர்வாதம் என்ன? இயேசுவின் இரத்தத்தில் இருக்கிற வல்லமை என்னை அவமான உணர்விலிருந்து விடுதலை ஆக்குகிறது. அநேகர் அந்த அவமான உணர்வினால பாதிக்கப்பட்டு விடும் பொழுது வாழ்க்கையே ஒரு தோல்வியான வாழ்க்கையாக ஆகிவிடுகிறது. பயத்திற்கும் தாழ்வு மனப்பான்மைக்கும் கூச்சத்துக்கும் இடம் கொடுத்து ஒரு வெற்றியான வாழ்க்கை வாழ முடியாதபடிக்கு அவர்களை அது முடக்கி போட்டு விடுகிறது. ஆதாம் ஏவாள் பாவம் செய்வதற்கு முன்பாக தாங்கள் நிர்வாணிகள் என்கிறதை அறியாமல் இருந்தார்கள் என்று சொல்லி ஆதியாகமம் ரெண்டு பதினஞ்சுல நம்ம வாசிக்கிறோம். தேவனுடைய மகிமை அவர்களை ஆடையாக மூடிக்கொண்டிருந்தது. ஆனால் அவர்கள் பாவம் செய்துவிட்ட மாத்திரத்தில் அவருடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட முதலாவது தீமையான விளைவு என்னன்னாக்கா, அவமான உணர்வுனால அவர்கள் பாதிக்கப்பட்டு தாங்கள் நிர்வாணிகளாக இருக்கிறோம் என்று சொல்லி அறிந்து அத்தி இலையினால் ஆடையை உண்டு பண்ணி தேவனுடைய சத்தத்தை கேட்டு ஓடி மரத்துக்கு பின்பாக ஒளிந்து கொண்டார்கள். அவனுக்குள்ளாக தாழ்வு மனப்பான்மை, வெட்க உணர்வு, அவமான உணர்வு, கூச்சங்கள், பயங்கள், இதெல்லாம் மனுஷனுடைய உணர்வுகளில் அந்த பாதிப்பை உண்டாக்கிவிட்டது. நீதிமொழிகள் பதினான்கு முப்பத்தி நான்கு சொல்லும் பொழுது, பாவமோ எந்த மனுஷனுக்கும் இகழ்ச்சியை உண்டாக்கிவிடும், வெட்கத்தை அவமானத்தை உண்டாக்கிவிடும் என்பதாக. அப்படித்தான் இந்த ஆதாம் ஏவாளுடைய பாவத்தினால மனு குலமே அவமான உணர்வு என்கிற இந்த உணர்வு ரீதியான பாதிப்புக்குள்ளாக ஆகிவிட்டார்கள். இந்த அவமான உணர்வினால் பாதிக்கப்பட்டிருக்கும் பொழுது ரெண்டு எக்ஸ்ட்ரீமாக அது அவருடைய வாழ்க்கையில் வெளிப்படும். ஒன்று, ஒரு பக்கம் கோழை, தாழ்வு மனப்பான்மை, கூச்சம், ஓடி ஒளிகிறது, தன்னையே தனிமைப்படுத்தி கொள்ளுகிறது, அல்லது வந்து மனக்காயத்திற்கு இடம் கொடுத்து விடுகிறது, அல்லது வந்து அவங்க என்ன தப்பாக பேசுகிறாங்க, இவங்க என்ன குறித்து தப்பாக நினைக்கிறாங்க அப்படின்ற ஒரு தாழ்வு மனப்பான்மைக்குள்ளாக ஆகிவிடுகிறவர்கள் இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தாக்கா அந்த அவமான உணர்வை மறைப்பதற்காக பெருமை, மேட்டிமை, நான் வந்து யாருக்குமே வந்து குறைவுபட்டவன் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு மாம்சிகமாக தங்களுடைய பலத்தை அவங்க காட்டுகிறது. ஒரு போட்டியின் எண்ணத்துக்குள்ளாக இருக்கிறது. தங்களிடம் இல்லாததை இருக்கிறது போல அந்த ஜோடித்து வெளி வேஷமாக காண்பிக்கிறது, பழி வாங்குகிறது, போராமை, அல்லது வந்து திருப்தி இல்லாத ஒரு வாழ்க்கை, அல்லது குறை சொல்லி குற்றம் சாட்டுகிறது. இது எல்லாத்துக்கும் அடிப்படையாக இருக்கிறது இருதயத்தின் ஆழத்தில் இருக்கக்கூடிய அந்த அவமான உணர்வு தான். அப்போ கல்வாரி சிலுவையை நாம் நோக்கி பார்க்கும் பொழுது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவமானத்தினுடைய முழுமையான காரியங்களையும் சிலுவையில் அனுபவித்தார். இதுக்கு மேலே ஒரு மனுஷனை அவமானப்படுத்தவே முடியாது என்ற அளவுக்கு எல்லா விதத்திலையும் ஆண்டவர் அவமானப்படுத்தப்பட்டு விட்டார். பொய்யாக குற்றம் சாட்டப்பட்டார், நிந்தனையான வார்த்தைகள் சொல்லப்பட்டது, அவர் தேவனை தூஷிக்கிறவர் அப்படின்னு சொல்லும், தேவனால் அசட்டை பண்ணப்பட்டவர், கைவிடப்பட்டவர் அப்படின்னு சொல்லி மதத்துக்கு ஒரு துரோகியை போல அப்படியாகலாம் பொய்யாக அவர் சித்தரிக்கப்பட்டு அந்த விதத்தில் அவமானத்தை அனுபவித்தார். அவருடைய தலையின் மேலே துணியை போட்டு கொட்டி, உன்னை யாரு கொட்டினது என்று சொல்லிட்டு ஞான தரிசனால பார்த்து சொல்லின்னு சொல்லிட்டு அந்த மாதிரியாக நிந்தித்தார்கள். வேலைக்காரர்கள் கூட அங்கே கன்னத்தில் அறைந்திருக்கிறாங்க, கோலினால் அடித்தார்கள். இதையெல்லாம் ரொம்ப அவமானப்படுத்தக்கூடிய காரியங்கள். அந்த பக்கமாக போகிறவர்கள் வருகிறவர்கள் எல்லாரும் தலையை துலுக்கி அவரை நிந்தித்தார்கள் என்று சொல்லி நம்ம வாசிக்கிறோம். அங்கே இருந்த மதவாதிகள் அப்படியாக நிந்தித்தார்கள், பக்கத்தில் அடிக்கப்பட்டிருந்த கள்ளர்களும் அப்படியே நிந்தித்தார்கள் என்று சொல்லி எல்லா விதத்திலையும் நிந்தனையை அவர் அனுபவித்தார், அவமானத்தை அனுபவித்தார். அங்கே சிலுவையில் அவருடைய ஆடையெல்லாம் கழற்றி விட்டு நிர்வாணமாக அவரை தொங்க வைத்திருந்தார்கள். ஆராய்ச்சியாளர்கள் சொல்லும் பொழுது, ஒரு மனுஷன் அவனுடைய கண்களுக்கு முன்பாக இப்படியாக தன்னுடைய ஆடையை பங்கிட்டு கொள்ளுகிறது, தன்னுடைய ஆடையின் மேலே சீட்டு போட்டு அதை எடுத்துக்கொள்கிறது எல்லாமே அவனுடைய மனதை பயங்கரமான ஒரு விதத்தில் அவமான உணர்வினால் பாதித்து விடும் அப்படின்னு சொல்லி அவர்கள் சொல்லுகிறார்கள். அந்த விதத்தில் அவமானத்தினுடைய உச்ச கட்டத்தை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில் நிஜமாகவே அனுபவித்தார். இப்போ நாம் அன்றாட வாழ்க்கையில் ஒரு சில காரியங்கள் வழியாக போகும்பொழுது நம்மை அவமானப்படுத்தாமல் இருந்தாலும் நம்முடைய உணர்வு ரீதியினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறபடியினால மற்றவர்கள் அவமானப்படுத்துகிறதாக கற்பனையாக பல நேரத்தில் எண்ணி விடுகிறோம். அல்லது நாமே பல நேரங்களில் நம்ம இடத்துல இந்த காரியம் இல்லை, அந்த காரியத்தை செய்யலை, இந்த பொருள் இல்லை, அதை சாதிக்கலை அப்படிங்கிறதுனால மற்றவர்களை விட குறைந்தவர்களாக நம்மை நாமே நினைத்து விடுகிறோம். திறமையற்றவர்களாக, வாழ்க்கையில் சாதிக்காதவர்களாக, அப்படியாக நாமே பல நேரத்தில் தவறாக அந்த அவமான உணர்வுக்குள்ளாக நம்மையே ஆக்கி கொள்ளுகிறோம். இயேசு கிறிஸ்து மெய்யாகவே அந்த அவமானத்தை சிலுவையில் அனுபவித்தார். ஆனால் அவர் அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்தார் என்பதாக யோவான் பன்னிரெண்டாவது அதிகாரம் நாற்பத்தி மூன்றாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது, அவர்கள் தேவனால் வருகிற மகிமையிலும் மனுஷரால் வருகிற மகிமையை அதிகமாய் விரும்பினார்கள். தேவனால் வரக்கூடிய மகிமைன்னு சொல்லிட்டு இருக்கிறது, மனுஷர்களால் உலக காரியங்களினால் வரக்கூடிய மகிமைன்னு சொல்லிட்டு இருக்கிறது. ஆனால் பொதுவாக ஜனங்கள் இந்த அவமான உணர்வினால பாதிக்கப்பட்டு விட்டபடியினால தேவனால் வரக்கூடிய அந்த மகிமையிலையும் மனுஷரால் வரக்கூடிய மகிமையைத்தான் அதிகமாக விரும்புகிறார்கள் என்பதாக. அந்த பேர் புகழ்ச்சி, அந்த மதிப்பு மரியாதை வராமல் இருக்கும் பொழுது நான் அவமானப்படுத்தப்பட்டு விட்டேன் என்கிற உணர்வுக்குள்ளாக ஆகிவிடுகிறார்கள். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு நன்றாக தெரியும், இந்த சிலுவை மரணம் உலகத்தினுடைய பார்வைக்கு தான் அது அவமானம், உலகத்தினுடைய பார்வைக்கு தான் அது வந்து தோல்வி, உலகத்தினுடைய பார்வைக்கு தான் எல்லாத்தையும் இழந்து விட்டு நிர்வாணமாக தொங்குகிறது போல இருக்கிறது. ஆனால் நான் தேவனை மகிமைப்படுத்துகிறேன். இந்த சிலுவை மரணத்தின் மூலியமாக தேவன் என்னை மகிமைப்படுத்த போகிறார் அப்படிங்கிறத அவர் தெளிவாக அறிந்து வைத்திருந்தார். அந்த அவமானத்தை எண்ணாமல் இருந்ததற்கு என்ன காரணம்னு சொன்னாக்கா, அதே வசனத்தில் நம்ம வாசித்தோம் எபிரேயர் பன்னிரெண்டு ரெண்டுல, தமக்கு முன் வைக்கப்பட்டிருந்த சந்தோஷத்தின் பொருட்டு தான் அவர் அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்தார். அதனுடைய விளைவாக தேவனுடைய வலது பாரிசத்தில் அவர் உட்கார்ந்து கொண்டு இருக்கிறார். என்ன அவருக்கு முன்பாக வைக்கப்பட்டிருந்த அந்த சந்தோஷம் அப்படின்னு சொன்னால், இந்த சிலுவை மரணத்தின் மூலியமாக பிதாவாகிய தேவனுடைய நாமம் மகிமை அடைய போகிறது. பிதாவாகிய தேவனுடைய மாபெரும் ரட்சிப்பின் திட்டம் நிறைவேறப் போகிறது. உலக ஜனங்களுடைய பாவங்களுக்காக பாவம் மன்னிப்பு உண்டாக போகிறது. நித்திய மீட்பை நான் உண்டாக போகிறேன். இது முதற்கொண்டு தேவனுடைய ராஜ்யம் பூமியில ஸ்தாபிக்கப்பட போகிறது. பரிசுத்த ஆவியானவர் உன்னதத்திலிருந்து இறங்கி வந்து அவரை விசுவாசிக்கிறவருடைய இருதயத்தில் வாசம் பண்ண போகிறார். இயேசு கிறிஸ்து சரீரமாகிய சபை பூமியில ஸ்தாபிக்கப்பட போகிறது என்கிறது தான் இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாக வைக்கப்பட்டிருந்த அந்த சந்தோஷம். இன்றைக்கு எனக்கு முன்பாக வைக்கப்பட்டிருக்கிற அந்த சந்தோஷம் என்ன? நான் தேவனுடைய பார்வையில் யாராக இருக்கிறேன்? என்னுடைய மதிப்பு என்ன? என்னை தேவன் எந்த விதத்தில் மகிமைப்படுத்தியிருக்கிறார்? நான் அவருக்கு யாராக இருக்கிறேன் அப்படிங்கிறத நாம் அறிந்து கொள்வோம் என்று சொல்லி சொன்னால், நாமும் இந்த உலக சூழ்நிலைகள் மூலியமாகவும் சரி, உலக மனுஷர்களினாலையும் சரி, அல்லது உலக ரீதியாக என்னிடத்துல இல்லாத காரியங்களாக இருந்தாலும் சரி, அதனால் நான் அவமானத்திற்கு இடம் கொடுக்காமல், அந்த அவமானத்தை எண்ணாமல் நானும் என்னுடைய சூழ்நிலைகளை சகித்து தேவனுடைய வலது பாரிசத்தில் நான் உட்கார முடியும். நான் தேவனுடைய பார்வையில் விலையேற பெற்றவனாக இருக்கிறேன். என்னை மீட்பதற்காகவே தேவன் தம்முடைய குமாரனையே பூமியில் அனுப்பினார். பாருங்க, இயேசு கிறிஸ்து என்னை எந்த அளவுக்கு அன்பு செய்கிறாருனாக்கா, அவருடைய ஜீவனையே எனக்காக சிலுவையில் ஒப்பு கொடுத்தார். தம்முடைய வெளியேறப்பட்ட இரத்தத்தை சிந்தி எனக்கு பாவ மன்னிப்பை உண்டாக்கி இருக்கிறார். நான் தேவனுடைய மகனாக இருக்கிறேன். தேவனுடைய ஆலயமாக பரிசுத்த ஆவியானவர் எனக்குள்ளாக என்றென்றைக்குமாக வாசம் பண்ணுகிறார்.
நான் நீதிமானாக இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக மாற்றப்பட்டிருக்கிறேன். எனக்காக ஒரு வாசஸ்தலத்தை ஆயத்தப்படுத்தும்படிக்காக இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து அவர் சென்றிருக்கிறார். நித்திய ஜீவனுக்காக நான் முன்குறிக்கப்பட்டிருக்கிறேன். எனக்காக நீதியின் கிரீடங்கள் பரலோகத்தில் காத்து கொண்டிருக்கிறது. நித்திய கன மகிமை எனக்காக அங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. அங்கிருந்து இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து வந்து என்னை அழைத்து கொண்டு போக போகிறார். இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில நான் தேவனை அறிந்து தேவனால் அன்பு கூறப்பட்டிருக்கிற அவரை ஆவியோடு உண்மையோடு ஆராதிக்கிற பாக்கியத்தை எனக்கு அவர் கொடுத்திருக்கிறார். இப்படி தேவனை நாம் தொழுது கொள்ளுகிற பொழுதெல்லாம் அவரை இவ்வளவு சமீபமாய் பெற்றிருக்கிற வேற எந்த ஜாதியும் இந்த பூமியில கிடையாது. பாருங்க, இதெல்லாம் தான் கிறிஸ்துவுக்குள்ளாக நம்ம பட வேண்டிய மேன்மை பாராட்டுதல்கள். நான் மனுஷரால் வருகிற மகிமையை காட்டிலும் தேவனால் வரக்கூடிய மகிமையை அதிகமாக விரும்பி வாஞ்சித்து அதையே நான் தேடுகிறேன். அர்ப்பணித்து ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துடைய இரத்தத்தினால இன்றைக்கு எல்லா விதமான அவமான உணர்விலிருந்தும் நீர் விடுதலையை உண்டு பண்ணுவீராக. இந்த சத்தத்தை கேட்டு எங்களோடு ஜெபிக்கிற ஒவ்வொரு தேவ ஜனங்களுடைய வாழ்க்கையிலையும் எந்த விதத்தில் அவமானம் வந்து இருந்தாலும், எந்த விதத்தில் அவர்களுடைய மன ரீதியாக பாதிக்கப்பட்டு அவமானத்திற்குள்ளாக ஆகி இருந்தாலும், இயேசு கிறிஸ்துடைய இரத்தத்தினால் இப்பொழுதே விடுதலை உண்டாகுவதாக இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன்.